நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தன்னோட உயிரையே வந்து பணையம் வச்சு கடைசியில் வந்து நம்ம சுடரை வந்து எழில் வந்து காப்பாற்றுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம எழில் சுடருக்கு வந்து புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதனால் வந்து அவங்க டாக்டர் கம்யூனிட்டியெல்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. சார் உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அதனால் வந்து எங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் வந்து தெரியாது, அதனால் வந்து உங்களுக்காக ஒரு ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு சார் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எவ்வளவோ எழில் வந்து தடுத்து பார்க்காரு. இல்லை சார் உங்கள் கல்யாணத்தெல்லாம் எங்களால் பார்க்க முடியல, அதனால் திருப்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டவொடனே சரி சார் உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே சரின்னு சொல்லிட்டு எழில் சுடர் இருக்காங்களே ரெண்டு பேருமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு கோட் ஷூட்டு இவங்க ஒரு சூப்பரான ஒரு சேரீயெல்லாம் கட்டிட்டு அப்படியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து எல்லாமே டான்ஸு அது இதுன்னு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து ரிங்கெல்லாம் மாற்ற சொல்கிறாங்க. யாருக்கு? நம்ம சுடருக்கு வந்து எழில் வந்து அதாவது முட்டி போட்டு இந்த லவ்வர்ஸ் எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி முட்டி போட்டு நம்ம சுடருக்கு கையிலெல்லாம் ரிங்கெல்லாம் போட்டு விட்றாரு நம்ம எழில். ஃபங்க்ஷன் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. இந்த விஷயம் வந்து நம்ம மனோவுக்கு வந்து போயிடுது. அம்மா அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து போட்டு விட்டுறாங்க. உடனே ஒரு கல்பிரிட்டை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கவே கூடாது, எப்படியாவது வந்து அவங்க ரெண்டு பேர் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, முடிஞ்சால் வந்து சுடரோட கதையவே முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ரெடி பண்ண ஆளுகிட்ட வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. மனோ வந்து ஃபோன் போட்டு கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அந்த ஆள் இருக்கார்ல, அவர் வந்து நல்லா கோட் ஷூட் போட்டிருக்காரு. நம்ம சுடர்கிட்ட போய் தப்பாக நடந்துக்க பார்க்காரு. ஒரு மாதிரி வந்து பக்கத்தில் போகிறது, டச் பண்ண போகிறது, அந்த மாதிரி வந்து தப்பாக நடந்துக்க பார்க்காரு. அந்த நேரத்தில் வந்து சுடருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. டக்குன்னு அந்த இடத்துல வந்து அவரை வந்து அரைஞ்சிடுறாங்க. அதை பார்த்த உடனேயும் நம்ம எழிலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோடய கெஸ்ட்டு என்னை நம்பி இங்கே வந்திருக்காங்க, அவங்கள வந்து நீ கை நீட்டி அரைஞ்சிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து திட்டுறாங்க. இல்லை சார் அவர் வந்து என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாரு, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீ காரை விட்டு இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறாங்க. அவர் நம்ம சுடரை வந்து எழில் வந்து விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து மனோவுக்கு அந்த விஷயம் போகுது. மேடம் அவங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சுட்டேன், சுடரை வந்து இறக்கி விட்டுட்டு எழில் வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் சூப்பரான இடம், அவள் வந்து தனியாக தான் இருக்கா, அவளை எப்பயாவது கதையை முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆளுக்கிட்ட வந்து மனோ வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் பெரிய கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சுடரை வந்து தீர்த்துக்கிட்டுறதுக்காக அந்த இடத்துக்கு பக்கத்தில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து பயங்கரமாக பயந்து ஒரு மாதிரி நடுங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த விஷயம் எப்படியோ வந்து நம்ம எழிலுக்கு வந்து தெரிஞ்சிருது, சுடருக்கு வந்து ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிருது. வேகமாக வந்து காரை யூட்டனை போட்டு வேகமாக வந்து கரெக்டாக வந்து அவர் வந்து சுடர் அட்டாக் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த கத்தியை வந்து கையாலேயே பிடிச்சிடுறாங்க. கையில் பிடிச்சிட்டு அந்த ரவுடியை அடித்து விரட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தா அந்த கத்திப்பட்ட இடத்துலேருந்து நிறைய பிளட்டெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதை வேஸ்ட் ஆன உடனே பார்த்தா நம்ம எழிலுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப மயக்கம் போட்டு விழுந்துருது. டக்குன்னு நம்ம சுடர் வந்து கையில் அந்த கர்ச்சிப் எடுத்து எழில் கையில் வந்து அப்படியே சுற்றி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.